ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, ஜோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தேதி நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜா ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலருக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். ஜோதிடம் இது இந்த வித்தை சொல்லாத ஒரு மனித வாழ்க்கை. அது மட்டுமல்ல, கண்ணில் படும் பொருள்கள், உயிர்கள், உயர்திணை, அகிரிணை, இவை அனைத்து சம்பந்தப்பட்ட தகவலையும் அழகாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதை வெளிப்படுத்தும் தன்மை எவ்வாறு உள்ளது, அது எப்படி வெளிப்படுத்துகிறது என்பதை கற்றுக்கொள்ள வாய்ப்பு அமைந்தால் அந்த அனுபவம் நமக்கு கடவுளை விட கூடுதலாக உதவி புரியும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதைத்தான் எனது ஜோதிட பேராசிரியர் திரு ஜி கோபாலகிருஷ்ணன் ஜி கே அவர்கள் சொல்வார்கள், அனுபவமே ஆண்டவன் என்று. அந்த வகையில் இந்த அனுபவத்தை என்னை பின் பின்தொடர்பவர்களுக்கு தர வேண்டும் என்பதால் ஏதோ ஒரு பதிவை போட்டோம். அதில் நிறைய விருப்பங்கள் கிடைத்தது, நிறைய எண்ணங்களை கருத்துக்களாக தந்திருக்கிறார்கள், விமர்சனங்களை தந்திருக்கிறார்கள் என்று போக எனக்கு விருப்பமில்லை. நான் தரும் பதிவுகள் அனைத்தும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கும். பாவங்கள் என்றால் பனிரெண்டு, நட்சத்திரங்கள் என்றால் இருபத்தி ஏழும், ராசிகள் என்றால் பனிரெண்டும், கிரகங்கள் என்றால் நவகிரகங்களும். இப்படி ஒன்றை தொட்டால் அதை முழுமையாக அது சார்ந்த தகவலை கொடுப்பதற்காகவே இந்த காணொளிகளை தொடங்கினேன். அந்த வகையில் கொடுத்து கொண்டும் இருக்கிறேன். இதில் இன்னும் நிறைய மக்களுக்கு சென்றடைய வேண்டும். இதில் கௌரவம், மரியாதை, செல்வாக்கு, வருமானம் இதையெல்லாம் தாண்டி ஆத்ம திருப்தி என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஆத்ம திருப்தி என்ற இலக்கை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நீண்ட காலத்துக்கு முன்னால் இருந்த நூல்களில் இருந்த தகவல்களை சேகரித்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த ஜோதிட துளிகள் என்ற தகவல்கள் கூட தியாகராஜ சேகரம் என்ற நூலில் இருந்து எடுக்கப்பட்ட தகவல்களே. இந்த தகவலும் எண்ணற்ற ஜாதகங்களுக்கு இயல்பில் ஒத்துப்போனதால் இதை எடுத்திருக்கிறேன். இந்த நூல் வெளிவந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு.
அதிலிருந்து தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதில் சொல்லப்பட்ட எந்த ஒரு தகவல்களும் ஒரு ஜாதகத்துக்கு ஒத்து வரவில்லை என்று இன்னொரு ஜாதகத்துக்கு அப்படியே நூறு சதவீதம் பொருந்தி போவதை பார்த்து வியந்து போயிருக்கிறேன். அப்படிப்பட்ட தகவல்கள் தான் உங்களுக்கு கொடுத்துக்கொண்டேன். இது நாலாம் வீடு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு சில தகவல்கள். ஞாயிற்றுக்கிழமையும் சுவாதி நட்சத்திரத்திலும் துதிய திதியிலும் பிறந்த ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், புதன்கிழமையும் புதன்கிழமையும் ரேவதி நட்சத்திரம் சப்தமி திதியிலும் பிறந்திருந்தாலும், சனிக்கிழமையும் அவிட்ட நட்சத்திரத்திலும் துவாதசி திதியிலும் பிறந்த பாலகன், இந்த மூன்று அமைப்பில் பிறந்தவர்களும் தவறான உறவுக்கு பிறந்த குழந்தைகளாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் இடத்த அதிபதியன் சனியுடன் கூடி ஐந்தாம் இடத்தில் இருக்க, சூரியன் ஆறு ஐந்து நாலாம் இடங்களில் நிற்க, இவன் தாய் ஐந்து வருடத்தில் இறப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாதுர் ஸ்தானாதிபதிகள் தன் வீடு மாறி, மாதுர் பிதுர் ஸ்தானாதிபதிகள் தன் வீடு மாறி ஒருவர் ஒருவராக இருந்தாலும் அவர்கள் அஸ்தமனமாக இருந்தாலும் அன்னை மரணமாகிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, அன்னை மரணமும் மட்டுமல்ல, தந்தைக்கு கண்டமும் உருவாகி மறைகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து இதுவரையில் நான்காம் இடமும் நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட காரகத்துவமும் நான்காம் இடத்துக்குரிய கிரகம் சேர்ந்த கிரகத்தினுடைய தன்மைகளும் பலன்களும் மற்றும் நான்காம் இடத்தை பார்த்த கிரகங்கள், நான்காம் இடத்துக்கு பாக்கியம் லாபம் ரெண்டு தனம், இது சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் ஒவ்வொரு கருத்துக்களிலும் ஒவ்வொரு பதிவுகளாக சாரி ஒவ்வொரு குறிப்புகளாக கொடுத்து வந்தோம். இது அடுத்து ஐந்தாம் பாவம் என்ற பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், தந்தை வழி தாத்தா சொத்து கௌரவம், தந்தை வழி தாத்தாவினுடைய உறவு, உடல்நலம், பழக்க வழக்கம், நமது ஞாபக சக்தி, மூளையினுடைய திறமை, இவை அனைத்தையும் அடையாளம் காட்டக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம். இன்னும் எண்ணற்ற காரகத்துவங்கள் இதில் இருக்கிறது. இது இல்லாமல் வயிற்று வலியை அடையாளம் காட்டக்கூடியது, இதயத்தினுடைய மேல் தசை நார்களினுடைய ஏற்ற இறக்கம், நீர் கோர்த்திருப்பது அல்லது வறண்டு சுருங்கி போயிருப்பது, இது அனைத்தையும் இந்த ஐந்தாம் பாவம் காட்டுகிறது. அதே சமயத்தில் உடலில் மேல் இருக்கக்கூடிய பெருங்குடலில் உள்ள சம்பந்தப்பட்ட, அதே சமயத்தில் கணையம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களையும், அதாவது வயிற்றுப்புண் என்று சொல்லக்கூடிய அல்சர் சம்பந்தப்பட்ட வியாதியையும் இந்த ஐந்தாம் இடமே காட்டுகிறது என்பது நடைமுறையில் நிறைய ஜாதகத்தில் ஒத்துப்போயிருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகத்தை திறக்கவே வேண்டாம் அல்லது திறந்து பார்க்கவே வேண்டாம், வயிற்று வலி இருக்கிறது என்று சொல்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்துக்குரிய திசையோ, ஐந்தாம் இடத்துக்காரனுடைய திசையோ, ஐந்தாம் இடத்துக்காரனுடைய சாரம் பெற்ற கிரகத்தினுடைய திசையோ அல்லது சூரிய திசையோ நடக்கும். இந்த ஐந்தில் ஒன்று இருந்தால் மட்டும்தான் வயிற்று வலியை காண முடியும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் அவர்களுடைய ஜாதகம் தவறு என்று முடிவு செய்து விடலாம்.
இப்படி அடிப்படையே ஒவ்வொரு காரகத்துவமும் இது இல்லாமல் தாய்மாமன் சம்பந்தப்பட்டவரவும் தன் நம்முடைய முதல் குழந்தையினுடைய தகவல்களும் இந்த ஐந்தாம் பாவமே எடுத்துரைக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. இது ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் தயவு தாட்சண்யம் இல்லாதவன், அல்ப புத்திரன் உண்டு, சேவகாவிருத்தி, வயிறு பெரிதாயிருக்கும், தீவிர புத்தி தரித்திரமுடையவன், ஞானவான், பிதாவுக்கு தோஷம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவுக்கு தோஷம் உண்டோ இல்லையோ தெரியாது, தந்தை வழி தாத்தாவுக்கு கண்டிப்பாக பிரபல்ய யோகம் இருந்து அதுவே தோஷத்தை தோஷமாக மாறிவிடுகிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. சந்திரன் இருந்தால் பெண் ஜாதி ரூபவதியாய் இருப்பால் நானாவித தொழில் லாபம் உண்டு, பால் பாக்கியம் உண்டு, மாய தந்திர மந்திரமுடையவன், டம்பமாக இருப்பான், பிரபுக்கள் அபிமானம் உண்டு, வெகு புத்திரர் உண்டு, விரத விக்கினன், மாதாவுக்கு அரிட்டம், நல்ல புத்தியும் நல்ல வா வசனமும் உடையவன். செவ்வாய் இருந்தால் தாய்மாமன் சகோதரங்களுக்கு தோஷம் உண்டு, புத்திரம் உண்டு, துஷ்டன், ராஜகோபன், இனத்தாருக்கு பீடை உண்டு, முன்கோபி, புராண கதையில் வல்லவன், மாதாவுக்கு ரோகம் உண்டு. அது மட்டுமல்ல, அந்த குழந்தை தந்தையினுடைய வளர்ச்சி குறையும் வரையில் அந்த குழந்தைக்கு வளர்ச்சி இல்லை, அல்லது தந்தை இறக்கும் வரையில் அந்த குழந்தைக்கு வளர்ச்சி இல்லை என்பது நடைமுறையில் புதிதாக கண்ட அனுபவ தகவல்கள். அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்தால் சரீரத்துக்கு ஈனம் உண்டு, சௌக்கியம் உண்டு, ராஜபோஜனன், நானாவித வஸ்திர பிரியன், வித்தையுண்டு, டம்பன், கழக பிரியன். குரு இருந்தால் நேத்திரம் பெரிதாக இருக்கும், ராஜசேனாதிபதியாக இருப்பான், அற்பபுத்திரன் உண்டு, புத்திமான், செலவு அதிகம், பிதுர் சகோதரமுடையவன், புத்திரன் மூலியமாய் ஐஸ்வர்யம், தாயாருடைய தாயாருடைய தகப்பனாருக்கு கெண்டம் உண்டு, பிள்ளைகளுக்கும் இஷ்டர்களுக்கும் சௌபாக்கியம் உண்டு. சந் சுக்கிரன் இருந்தால் மந்திரி, சேனாதிபதி, புத்தியுள்ளவன், திரவியம் உண்டு, மாதருக்கு அரிட்டம் உண்டு, வித்துவான், பூபதியாவான். சனி இருந்தால் புத்திர விஷணம் உண்டு, துர்ப்புத்தி உடையவன், துர்விசாரம், ராஜகோபன், பெரிய மன விரோதி, தத்து புத்திரன் உண்டு, கர்ம சிந்தனை உண்டு, சத்துரு ஜெயம் பண்ணுவான், அல்ப புத்திரன் உண்டு. பிறந்தபோது தத்து இல்லாதிருந்தால் தீர்க்க ஆயுள் உண்டு, தத்து பெற்றிருந்தால் ஆயுள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ராகு கேது இருக்கும் பட்சத்தில் அற்ப புத்திர யோகம் உள்ளவன், தயவுள்ளவன், முன்னே பின்னே பிறக்கும் முன்னே பெண் பிறக்கும் பௌத்திர ரோகம் உண்டு, தொன்மார்க்கன், ராஜகோபன், பிரதாபன், வெகு புத்திர தோஷம் உண்டு. பாவர்கள் கூடி நிற்க எட்டில் ஏழு எட்டில் இருக்க புத்திரன் உண்டு. ஏழு எட்டுக்குடையவர்கள் மேற்படி ஐந்தாம் இடத்தில் கூடினால் புத்திரனுக்கும் பெண்ஜாதிக்கும் தோஷம் உண்டு. புத்திர பாத்தி புத்திர அதிபத்தியம் உண்டாகி தே சேதமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் இடம் கடகமாகில் அதில் சூரியன் இருந்தால் வெகு புத்திரன் உண்டு. இதில் செவ்வாய் நிற்க முன்தாரத்து பிள்ளை இல்லை, பின்தாரத்துக்கு பிள்ளை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. கடகம் ஐந்தாம் இடமாகில் அதில் சந்திரன் நிற்க பரஸ்திரி யோகம் உண்டு.
பாவர் ஐந்தில் ஆட்சி உச்சமாயிருக்க அற்ப புத்திரன் உண்டு. ஐந்தில் இரண்டு பாவர்கள் வெகு புத்திரர் உண்டு. ஐந்தாம் இடம் சிம்மமாகில் அற்ப புத்திரன் உண்டு. அதே சமயத்தில் தந்தை வழி தாத்தா பிரபல்யமானவராக இருப்பார், அல்லது தவறான செயல்களால் பிரபலமானவராக இருப்பார், அல்லது அரசியல்வாதியாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்க ஐந்தாம் இடத்துக்குரியவனுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் தந்தை வழி தாத்தாவுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகள் உண்டு, தாய்மாமனுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட காதலிகள் உண்டு, தாய்க்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விதத்திலிருந்து வருமானம் உண்டு என்று அறுதியிட்டு சொல்லிவிட முடியும். இது எல்லாமே கருத்து பெட்டியில் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், இது எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த இந்த கிரகங்கள் இங்கே சேர்ந்திருந்தால் அந்த கிரகம் லக்கணத்துக்கு எந்த ஆதிபத்தியத்துக்குற்றது, எந்த பாவத்துக்குரியது என்று கொஞ்சம் உற்று கவனித்து பாருங்கள். உங்களுக்கு சர்வ சாதாரணமாக விளங்கும் நான் சொல்லக்கூடிய தகவல்கள். இந்த தகவல்கள் எதுவும் மாற்று மொழியிலேயோ அல்லது மற்ற மொழிகளிலேயோ அல்லது புரியாத அளவுக்கு ஒரு தகவல் இல்லை. உங்களுக்கு பனிரெண்டு கட்டத்தையும் பார்க்க முடியுமானால் இந்த தகவல்கள் உங்களுக்கு சுலபமாக விளங்கும். பன்னிரெண்டு க ஒன்பது கிரகத்தினுடைய தன்மையை உங்களால் உணர முடியுமானால் இந்த தகவல்களை வைத்துக்கொண்டு இப்படித்தான் இருப்பார். ஐந்தில் செவ்வாய் இருக்கிறதா, நீங்கள் இரண்டாவது குழந்தையில் பிறந்த பிள்ளையா என்று கேளுங்கள். உங்கள் அப்பாவோடு சேர்ந்து தொழில் செய்கிறீர்களா என்று கேட்டால், இல்லை, நான் வேறு தொழில் செய்கிறேன், நான் தொழில் சிறப்பாக இருக்கிறேன் என்று கூறினால் அப்பாவை விட்டு இலகி விலகி எத்தனை ஆண்டுகால ஆகிறது என்று ஆகிறது என்று கேளுங்கள். அவர் எத்தனை ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது என்று தெளிவாக சொல்லுவார். ஐந்து அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தில் ஒரு கிரகம் நின்று அது ஆறுக்குரியவனுடைய சாரம் பெற்றிருக்கிறதா, வயிற்று வலியில் தொந்தரவு இருக்கிறதா, முதல் பத்து பாகையில் இருக்கும் பட்சத்தில் அது இதயம் சார்ந்த தொந்தரவுகளை தந்திருக்கிறதா என்று கேளுங்கள். இல்லை என்று மறுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இப்படி சொல்லப்பட்ட அனைத்து தகவல்களுமே கண்கூடாக பார்த்தது, பரிசோதித்து பார்த்தது, நமக்கு வரும் வாடிக்கையாளர் நமக்கு நம் நம்மிடம் ஆம் என்று ஏற்றுக்கொண்டு எழுந்து போன தகவல்கள் மட்டுமே உங்களுக்கு பதிவுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறக்காதீர்கள். இதில் வரக்கூடிய பதிவுகள் அனைத்தும் ஏனோ தானோ என்று ஓரிரு நிமிடங்கள் கூட வீணடித்திருக்க மாட்டேன். எல்லா தகவல்களும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சந்தித்த சந்திக்கப் போகிற இந்த நிகழ்வுகளை அடையாளம் காட்டும் கிரகத்தினுடைய தன்மைகளை மட்டுமே பதிவாக கொடுத்து கொடுத்து வருகிறேன் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதற்கு முன்னால் நிறைய ஜோதிடர்கள் நிறைய பதிவுகளை போட்டிருக்கிறார்கள். அந்த பதிவுகள் அனைத்தும் நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டு அனுபவத்தில் பார்க்காத பதிவுகளாகவே இருக்கிறது. அதே சமயத்தில் சரம் ஸ்திரம் உபயம், தர்மம் கர்மம் காமம் மோட்சம், இப்படி இனம் பிரித்து பார்க்காமல் ஒரு தகவலை சொல்லி அந்த தகவல் நமக்கு ஒத்துப்போகவில்லையே என்பதை விட்டுவிட்டு அந்த அடிப்படையை புரிந்து கொள்ள நாம் சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் அப்படியே ஒத்துப்போகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதற்கு உங்களிடம் போதுமான அளவுக்கு அனுபவங்கள் இல்லாமல் இருக்கலாம். அதாவது இந்த பதிவுகள் சார்ந்த அனுபவம் இல்லை, கிரகத்தினுடைய தன்மையை உணரும் அனுபவம் இருந்தால் போதும். இந்த பதிவுகள் உங்களை ஒரு ஆகச்சிறந்த ஜோதிடராக அடையாளம் காட்டும். இதை கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் என்ற வரிசையில் உயிர்களும் உறவுகளும் உணவுகளும் என்ற வகையில் காலப்போக்கில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐம்பது பதிவுகள் போட இருக்கிறேன். அதில் ஒரு கிரகம் வலுப்பெற்றிருந்தால் அந்த கிரகத்துக்குரிய உறவுகள் யார் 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 வலுவாக இருப்பார்கள், யார் யார் பலகீனமாக இருப்பார்கள், அவர்களுக்கு பிடித்தமான உணவு என்ன, அவர்களுக்கு பிடித்தமான உடைகள் என்ன, அவர்களுக்கு பிடித்தமான பழக்க வழக்கங்கள் என்ன என்பதை உறவுகளும் உணவுகளும் பழக்க வழக்கங்களும் என்ற வகையில் அனைத்தையும் சொல்லி சொல்லிவிட முயற்சிக்கிறேன். இது காலப்போக்கில் எனக்கு இருக்கும் அவகாசத்தை பொறுத்து உங்களுக்கு அனைத்து தகவலையும் தந்துவிட முயற்சிக்கிறேன். அனைத்து தகவலும் நான் அனுபவத்தில் பார்த்த அனைத்து தகவலும். சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.